வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மகளை. திருவண்ணாமலை கிரிவலம் போல கூடிய பாதை நேரம் பத்து மணி போயிட்டு இருக்குது. யாருன்னு பார்த்தா தொப்பி அம்மா போயிட்டு இருக்கா. காலையில் நிறையா பேர் விழுவாங்க. ஒருத்தர் விழுந்து இப்போ தான் எந்திரிக்கிறார். அதை நீங்கள் இதே வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதே இதே பாதையில் டெய்லி போவாங்க. ஆமாம், கரெக்டாக பத்து மணி போல் பார்க்கலாம். ஸ்ரீ ரமண மகரிஷி ஆலயத்துக்கு தான் இந்த அம்மா டெய்லி போவாங்க. கூட பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் நாலஞ்சு பேர் பின்னாடி போயிட்டு தான் இருப்பாங்க. இப்போ இளநீ ஒரு அம்மா ரெடியாக வெட்டி வைக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணாங்கன்னா இந்த அம்மா வயசாக அம்மா கவனிக்கலை. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொப்பி அம்மா அவங்க போயிட்டாங்க. சரி, அந்த இளநீ மறுபடியும் வருதா இல்லையா, கிடைக்குதா இல்லையா அப்படிங்கிறதையும் பார்ப்போம். நம்ம பின்னாடியே போவோம். நல்ல வெயில், சனி ஞாயிறு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையில் கூட்டம் அலமோதும். ஏன்னா அன்றைக்கி வந்து லீவு நாள், பௌர்ணமி நாள் நல்லா கூட்டம் அலமோதும். மற்ற நாளெல்லாம் வந்து அதிகமாக கூட்டம் பார்க்க முடியாது. இந்த அம்மாவுக்கு எப்போயுமே பார்த்தீங்கன்னா நல்லா வரவேற்பு. யூடியூப்லாம் வந்ததுக்கப்புறம், யூடியூப்பில் வீடியோ போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்லா ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இங்கே உள்ளவங்களுக்கு நல்லாவே தெரியும், ஒரு சிலருக்கு தெரியாத வைக்காது. ஆமாம், ஓகே, அந்த மாதிரி போயிட்டுருக்குறாங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா நிறையா கோயில்கள், சின்ன சின்ன கோயில்கள் இருக்கும். அது மாதிரி இப்போனா காசு கேட்குற வைக்கிறவ யாசகம் பெறவெல்லாம் நிறையா பேர் இருப்பாங்க. இது விநாயகர் கோயில். அங்கே பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு இந்த அம்மாவை தெரியலை. ஏன்னா யூடியூப் அதிகம் பார்க்குறது இல்லைங்கனால கண்டுக்கலை. ஆமாம், அந்த அம்மா எதையும் கண்டுக்க மாட்டாங்க, போயிட்டு தான் இருப்பாங்க வைப்பாங்க. ஆனால் அந்த அம்மாவுக்கு நல்லா மரியாதை, ராஜ மரியாதை கிடைக்க வைக்கும். எந்த கடையாக இருந்தாலும் போய் நின்றாங்கன்னா உடனே எதாக இருந்தாலும் எடுத்து கொடுத்துருவாங்க. இப்போ நான் அந்த இளநீ சொன்னேன்ல, மறுபடியும் அந்த வந்துருச்சு. ஆனால் அந்த அம்மா கண்டுக்காமல் போயிட்டுருக்கா. இது மாதிரி டெய்லி நிறையா நடக்க வைக்கும். இந்த அதிசயங்கள் நம்ம இங்கே வந்தால் காணலாம். ஓகே, நம்ம அடுத்த நல்ல வீடியோ சந்திக்கலாம். நன்றி.